Welcome to Face Mask. வணக்கம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸ் சசிகலா டிடிவி தினகரன் இணைக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு. அதனால் பார்த்தீங்கன்னா அந்த வாக்கெல்லாம் வந்து பெறதுக்கு விஜயை கூட்டணிக்குள்ளே கொண்டு வர்றதுக்கு ஸோ அவர் தரப்பில் இருக்க கட்சியில் தரப்பில் உள்ள நபர்கள்ட்ட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காரு. விஜய்க்கு துணை முதலமைச்சர் பதவி தரேன்ற மாதிரி கேட்டிருக்காரு. அது மட்டும் கிடையாது, எடப்பாடி பழனிசாமியோட ஆதரவாளர்கள் பார்த்தீங்கன்னா விஜய்க்கு எவ்வளோ வாக்கு சதவீதம் இருக்குன்ற மாதிரி ஒரு ஆய்வும் பண்ணிட்டு இருக்கதா சொல்கிறாங்க. ஆண்டிப்பட்டியில் பார்த்தீங்கன்னா அதிமுகவில் மாவட்ட செயலாளருக்கும் ஒன்றிய செயலாளருக்கும் மிகப்பெரிய ஒரு மோதல் உருவாயிருச்சு. ஸோ அது பார்த்தீங்கன்னா சலசலப்பு ஏற்படுத்தியிருக்கு. அடுத்து எடப்பாடி பழனிசாமியோட பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒருத்தொன்று சட்டமன்ற தேர்தலில் பிரமாண பத்திரம் தாக்கல் பண்ணதில் பார்த்தீங்கன்னா தவறு நடந்திருக்குன்ற மாதிரி மிலானின்ற வழக்கு தொடர்ந்திருந்தார். ஸோ அதுக்கு தடை வாங்கியிருந்தார் எடப்பாடி பழனிசாமி. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியை வந்து விசாரிக்கலாம், அதுக்கு தடையெல்லாம் இல்லைன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா கோர்ட் சொன்னால எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்தீங்கன்னா சிக்கல். எம்எல்ஏ பதவி பார்த்தீங்கன்னா ஒரு பயத்தோடு தான் இருக்கார். தவறு நடந்திருக்குன்னு சொல்லிட்டு புருவாயிருச்சுன்னா எம்எல்ஏ பதவி பறி போயிடும், எதிர்கட்சி தலைவர் தலை பதவி பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக போயிடும். அது மட்டும் கிடையாது, தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நிற்கவே முடியாதுன்ற ஒரு சூழ்நிலை. ஸோ இப்போ எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா ஒரு எண்ணம், பிஜேபியை கூட்டணிக்குள்ளே வர வைக்காமல் விஜயை பார்த்தீங்கன்னா கூட்டணிக்குள்ளே கொண்டு வந்துடலாம்ன்ற ஒரு எண்ணத்தில் இருக்கார். ஸோ இது பார்த்தீங்கன்னா வேலுமணியே டென்ஷன் ஆகிருக்கு. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பார்த்தீங்கன்னா வேலுமணி துணை முதலமைச்சராக வரலாம்ன்ற ஒரு எண்ணத்தில் இருக்கும்போது விஜயை துணை முதலமைச்சர் ஆக்கிட்டாங்க. ஒருவேளை பார்த்தீங்கன்னா கட்சியை வந்து அதிமுக ஆட்சி பிடிச்சிருச்சுன்னா ஸோ வேலுமணிக்கான முக்கியத்துவம் குறைஞ்சிருன்ற மாதிரி பயப்படுறாரு. ஸோ அவரோட மகன் திருமணம் பார்த்திங்கன்னா மார்ச் மாதம் முடிஞ்சோடனே மிகப்பெரிய லெவலில் எடப்பாடி பழனிசாமிக்கு கச்சேரி இருக்கதா சொல்கிறாங்க. ஸோ எடப்பாடி பழனிசாமி பார்த்திங்கன்னா செக் வைக்கிறதுக்கு ஒரே வழி நம்ம தெரியும். இப்போ இடி ஏகப்பட்ட விஷயங்கள் பார்த்திங்கன்னா திமுக நெருக்கடி கொடுத்தாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி நெருங்கிய உறவினர் ராமலிங்கம் வீட்டில், சம்பந்தியோட வீட்லேயும் பார்த்திங்கன்னா இன்கம் டேக்ஸ் ரைடுலாம் விட்டுருந்தாங்க. சேலம் இளங்கோ வீட்லேயும் ரைடு விட்டுருந்தாங்க. ஒரு சில ஆவணங்கள் கைப்பற்றுனா சொல்கிறாங்க. இதில் பார்த்திங்கன்னா தொழில் ரீதியாக வந்து எடப்பாடி பழனிசாமி பார்த்திங்கன்னா பார்ட்னராக இருக்கதா சொல்கிறாங்க. ராமலிங்கம் பார்த்திங்கன்னா திமுக சேர்ந்தவங்ககிட்டையும் பார்த்து பார்த்திங்கன்னா பார்ட்னராக இருக்கான்ற மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு விஷயம் வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வர ஆரம்பிக்குது. இப்போ அப்படி வர்ற பட்சத்தில் எடப்பாடி பழனிசாமி கூட்டணிக்குள்ளே வரலன்னா எடப்பாடி பழனிசாமி ஈஸியாக லாக் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. டெல்லி இன்ன வரைக்கும் பண்ணலன்னா அது வந்து பொறுமையை விட்டு பார்க்கலாம், ஸோ இன்னும் நேரம் இருக்குல்லன்ற மாதிரி பார்த்திங்கன்னா டெல்லி யோசிக்கிறாங்க. வேலுமணி பார்த்திங்கன்னா மார்ச் மாதம் அப்புறம் விஸ்வரூபம் எடுப்பார். ஸோ வேலுமணி பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி மேலே அதிருப்தியில் இருக்காத சொல்கிறாங்க. அந்த அழு அதிருப்தியும் வெளிப்பாடு தான் ரீசெண்டாக பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி சட்டமன்றத்துக்கு வராத போது எடப்பாடி பழனிசாமி சொல்லி கூட வெளிநடப்பு பார்த்திங்கன்னா வேலுமணி பண்ணோன்னா வேலுமணி பின்னாடி எல்லா அதிமுகவினர் போனாங்க. ஸோ இதுவே சலசலப்பு ஏற்பட்டுச்சு. இது தவிர்த்து பார்த்திங்கன்னா விஜயோட வந்து ஆலோசகராக இருக்க ஜான்றவர் அவர்கிட்ட பார்த்தீங்கன்னா பிரசாந்த் கிஷோர் டீம் வந்து பேச போகிறதா சொல்கிறாங்க. ஸோ அது மட்டும் கிடையாது, பிரசாந்த் கிஷோர் பார்த்தீங்கன்னா அவர் தான் எடப்பாடி பழனிசாமிக்கு ஆலோசனையாளராக பார்த்தீங்கன்னா வரப்போகிறதா சொல்கிறாங்க. ஸோ விஜய் கட்சின்னு தொடர்ந்து வந்து சம்மந்தப்பட்ட முக்கியமான நபர்கிட்ட பார்த்திங்கன்னா பேச்சுவார்த்தை நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ விஜய் பார்த்தீங்கன்னா அரசியலில் எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவருக்கான வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா யோசிச்சுட்டு இருக்கும்போதே வந்து அதிமுகவில் எடப்பாடி அணியை சேர்ந்தவங்க மணிகண்டன்றவர் பார்த்திங்கன்னா ஒரு தனியார் தொலைக்காட்சியில் பேசும்போது விஜய்க்கு பார்த்திங்கன்னா ஒரு அரசியலில் வந்து ஒரு மிகப்பெரிய லெவலில் வளர்ச்சி அடையணும்னா எடப்பாடிகிட்ட தான் வந்து பார்த்திங்கன்னா கூட்டணி சேர்ந்தால் தான் வளர்ச்சி பெற முடியும். எட்டு பத்து சதவீதம் வாங்கிட்டு அது வேஸ்ட்டு, அதை வச்சு ஒன்றும் பண்ண முடியாது. இதே அதிமுகவோட கூட்டணி வச்சா ஸோ அது எல்லாமே அதாவது அதிமுகவுக்கு பலம் இல்லை, விஜய் வந்தால் பார்த்திங்கன்னா அதிமுக ஜெயிக்குன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. அப்படி தான் எடப்பாடி அணியில் சேர்ந்து நிறைய பேர் சொல்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி யாரையுமே நான் அதாவது கட்சி தொண்டர்கள் நிர்வாகிகள்லாம் பார்த்திங்கன்னா உண்மையிலே அதிமுக பவர்ஃபுல்லான கட்சினா என்ன சொல்லியிருக்கணும், எங்கள் எடப்பாடி பழனிசாமி பவர்ஃபுல்லான ஆள், எடப்பாடி பழனிசாமி மேலே நம்பிக்கை வச்சு சொல்லியிருக்கணும். இல்லை நாங்கள் விஜய் கூட்டணி வந்தால் ஜெயிச்சிருவோன்ற மாதிரி சொல்கிறாங்க. அதை பார்த்திங்கன்னா மிகப்பெரிய சலசலப்பு ஏற்படுத்தியிருக்கு. இப்போ விஜய்க்கு தான் பவர், எடப்பாடி பழனிசாமி பவர் இல்லையான்ற மாதிரி ஒரு கேள்வி இருக்குது. விஜய்க்கு பார்த்திங்கன்னா அதிமுகவில் வந்தால் மிகப்பெரிய நல்ல வாழ்க்கை இருக்குன்ற மாதிரி ஒரு முப்பது சதவீதம் வாங்கினோம்னா எட்டு சதவீதம் பன்னெண்டு சதவீதம் பார்த்திங்கன்னா விஜய் வாங்கிட்டாருன்னா மிச்ச சதவீதம் ஓரளவுக்கு பார்த்திங்கன்னா அதிமுக வாங்குதுன்னா அப்போ அதிமுகவே நம்புகிறாங்க ஆட்சி வர்றது கஷ்டம், விஜய்லாம் இருந்தாங்கன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி யோசிக்கிறாங்க. விஜய் துணை முதலமைச்சர் ஆவாரான்ற பதி அந்த மாதிரி கொடுத்தா வருவாரான்ற கேள்வி கேட்டிங்கன்னா இல்லை, அவர் முதலமைச்சருக்கு தான் பார்த்திங்கன்னா ஒரு குறி வச்சிருக்காரு. ஸோ அங்கே பவன் கல்யாண் பார்த்திங்கன்னா எப்படி வந்து ஆந்திராவில் பண்ணுறோம் அதே மாதிரி இங்கே கொண்டு வரலாம்ன்ற மாதிரி எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறாரு. பட் அதெல்லாம் பார்த்திங்கன்னா சாத்தியம் இல்லைன்றாங்க. ஏ ஏன்னா எடப்பாடி பழனிசாமிகிட்ட வந்து விஜய் வந்து நூறு சீட்டு மேலே கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால தான் ஆய்வு பண்ண சொல்லியிருக்காரு. அவருக்கு எவ்வளோ சதவீதம் இருக்குது, துணை முதலமைச்சர் வேணால் தரேன்ற மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு பேச்சுவார்த்தை நடத்துகிறதா சொல்கிறாங்க. பட் இது எந்த அளவுக்கு வந்து ஒரு விஷயம் சக்ஸஸ் ஆகும் தெரியல. முக்கியமாக எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கல் கொடுக்குற வழக்கே பார்த்திங்கன்னா ராமலிங்கம் மாட்டிருக்கால இந்த வழக்கு தான். ஸோ கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா கோடிக்கணக்கான விஷயங்கள் பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு சம்மந்தம் இருக்க மாதிரி பார்த்திங்கன்னா டெல்லியை வந்து கொஞ்சம் லீக் அவுட் பண்ணி விட்டாலுமே எடப்பாடி பழனிசாமியோட அரசியல் காலியாருன்ற மாதிரி சொல்கிறாங்க. அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி பார்த்திங்கன்னா சசிகலா ஓபிஎஸ் டிடி இதெல்லாம் எக்காரணத்துக்கூடயும் இணைக்கக்கூடாதுல மும்முரமாக இருக்கார். அந்த இடத்த அவங்களோட வாக்கை பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி எப்படி பெறணும்னு பார்க்குறாங்கன்னா விஜய் வச்சு பெறணும்னு பார்க்குறாரு. ஆனால் விஜய் பார்த்திங்கன்னா வருவாரான்றது அடுத்த விஷயம்தான். இப்போ விஜய் பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து மாநாடு போடலாம்ன்ற ஒரு எண்ணத்தில் இருக்கார். மாநாடு போட்டார்னா ஓரளவுக்கு பார்த்திங்கன்னா மக்கள்கிட்ட வந்து ஒரு செல்வாக்கு ஒரு கட்டம் உயருன்றாங்க. இவ்வளோ நாள் பார்த்தீங்கன்னா அப்பப்போ ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை தான் வெளியே வந்துட்டு இருந்தார். இப்போ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா வெளியே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ எடப்பாடி பழனிசாமி அணியிலேயே வந்து பார்த்திங்கன்னா நிறைய மாவட்டந்தோறும் பார்த்திங்கன்னா ஒரு சிக்கல் இருக்குது. இந்த கள ஆய்வு பார்த்திங்கன்னா போனாங்கல்ல, இந்த எம்பி எலெக்ஷன் முடிஞ்சோன்னே பார்த்திங்கன்னா எல்லா ஊர்களையும் எல்லா மாவட்ட செயலாளரும் பார்த்திங்கன்னா தோல்விக்கான பதில், அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஆய்வு கூட்டம்லாம் போட்டிருந்தாங்க. அப்போ எல்லா இடத்துலையும் பார்த்திங்கன்னா ஒரு சலசலப்பான ஒரு சூழ்நிலை தான் ஏற்பட்டுச்சு. மாவட்ட செயலாளர் கூடயும் பார்த்திங்கன்னா ஒரு ஒற்றுமை இல்லை. மாவட்ட செயலாளருக்கும் ஒன்றிய செயலாளருக்கும் மோதல், ஸோ ஒன்றிய செயலாளருக்கும் பார்த்திங்கன்னா எம்எல்ஏகளுக்கு மோதல், ஸோ இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. இப்போ இடைத்தேர்தலில் கூட பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அணியில் இருக்க செந்தில் முருகன்றவர் பார்த்திங்கன்னா சுயேட்சை நின்றார். எடப்பாடி பழனிசாமி கட்சி விட்டு நீக்கிட்டார். அவர் அப்படியே திமுக நினைச்சிட்டார். முதல் ஓபிஎஸ் அணியில் இருந்தார் போன இடைத்தேர்தலில். ஓபிஎஸ் பார்த்திங்கன்னா அவருக்கு வாய்ப்பு கொடுத்தும் பட் வந்து பிஜேபி வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்லிட்டாங்க, எடப்பாடி பழனிசாமி அதிமுக சார்பில் வேட்பாளர் நிப்பாட்டியிருக்காரு, நீங்கள்லாம் இப்போ நிப்பாட்டினீங்கன்னா வாக்கு பிரியுன்றக்காண்டி எடப்பாடி பழனிசாமிக்கு கொஞ்சம் ஃபேவராக வந்து ஓபிஎஸும் அவரோட வேட்பாளரை வாபஸ் வாங்க வச்சார். வாபஸ் வாங்கின வேலையை எடப்பாடி அணியில் போய் இந்த செந்தில் முருகன்ற இணைஞ்சிட்டார். இப்போ செந்தில் முருகன் பார்த்திங்கன்னா எடப்பாடி அணியிலே இருந்தால் திமுக போய் இணைஞ்சிட்டார். ஸோ கட்சி எங்கிட்டு பார்த்தீங்கன்னா சீட்டு கொடுக்குறாங்களோ அங்கிட்டு தான் போய் நிற்பார் போல் செந்தில் முருகன்றவர். ஸோ அது மட்டும் கிடையாது, மாவட்டந்தோறும் பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து திமுகவில் இணையறதுக்கான வாய்ப்பு இருக்குன்றாங்க. திமுகவில் இணையறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னா அதிமுகவில் ஏகப்பட்ட போட்டி. ஸோ திமுகன்ற ஒரு தலைமை ஸ்ட்ராங்காக முடிவெடுக்கும் அப்படின்ற மாதிரி நம்புகிறாங்க. எடப்பாடி பழனிசாமியோட பொதுச்செயலாளர் பதவியே ஒரு க கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஏன்னா இப்போ அந்த இரட்டை இலை சின்னம் விஷயமா வந்து எடப்பாடி பழனிசாமி தரப்பு தேர்தல் ஆணையத்துக்கு தடை விதிக்கணுன்ற மாதிரி, அது சென்னை ஹைகோர்ட் ஒரு நாலு வாரத்துக்குள்ளே முடிக்க சொல்லியிருந்தாங்கல்ல, அதுக்கு தடை வாங்குறதுக்கு எம்ஜி ராமச்சந்திரன்றவர் பார்த்திங்கன்னா எடப்பாடி அணியை சார்ந்தவர் போயிருக்காரு. தள்ளுபடி ஆயிடுச்சு வழக்கு. இப்போ தொடர்ந்து பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி கோர்ட்டு போனாலே வெற்றின்ற ஒரு சூழ்நிலை இருந்தது இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக மாறிட்டு வருது. எடப்பாடி பழனிசாமி பார்த்திங்கன்னா அவரோட வழக்கு தொடர்ந்து தோல்வியாக முடிகிற மாதிரி ஒரு சூழ்நிலை. ஏன்னா இப்போ இந்த பிரமாண பத்திரத்தில் தவறான தகவல் அந்த வழக்கு விஸ்வரூபம் எடுச்சுன்னா எடப்பாடி பழனிசாமி சிக்கல் தான்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் ஸ்டுடியோ.